Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த செப்டம்பர் bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த செப்டம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது? செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறதே ஒரு சிறப்பான மாதம். காரணம் என்ன அப்படின்னா, இந்த மாதத்துல நிறைய கிரகங்கள் பெயர்ச்சி அடைகிறது. முக்கியமாக காலபுருஷனுக்கு 6ஆம் இடத்தில், அதாவது ரிஷபராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்திலே சூரியனும் புதனும் வருகிறார்கள். புத பகவான் உச்சம் பெறுகிறார், சூரியன் 5ஆம் இடத்தில் வருகிறார். அடுத்ததாக செவ்வாய் 6ஆம் இடத்திற்கு வருகிறார். 12 கூடிய செவ்வாய் 6ஆம் இடத்திற்கு வருகிறார். 12 கூடியவன் 6ஆம் இடத்தில் வரும்பொழுது விபரீத ராஜயோகம் உண்டாகிறது. விபரீத ராஜயோகம். 12 என்பது இல்வாழ்க்கை, 12 என்பது குடும்பம், 12 என்பது மகிழ்ச்சி. அவர் 6ஆம் இடத்தில் வரும்பொழுது அந்த இல்வாழ்க்கை மகிழ்ச்சி எல்லாம் அதிகமாகிறது, மிக அதிகமாக மாறுகிறது. 2ஆம் இடத்திலே குரு பகவான். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தங்கம் வாங்க, ரிஷபராசிக்கு வாங்க, தங்கமாக வாங்குவீங்க. 3ஆம் இடத்துலேருந்து உயிரெடுத்துட்டு இருந்த இந்த சுக்கிரன் 4ஆம் இடத்துக்கு போயிட்டார். அப்பாடா, 4ஆம் இடம் என்பது என்ன? உங்களுடைய உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை இதெல்லாம். 6 கூடியவன் 3ஆம் இடத்துலேருந்து விபரீத ராஜயோகம் தான் பெற்றான், இல்லைன்னு சொல்ல. பட் ஆனால் அவர் ராசிநாதனாகவும் இருந்தான். இப்போ 4ஆம் இடத்துக்கு போய் கம்ஃபர்ட் ஆகிட்டான். ஒரு விஷயம் நண்பர்களே, இந்த 4ஆம் இடம் என்பது வீடு, மாடு, மனை, உயர்கல்வி, உயர் பதவி. இந்த இடத்துல இந்த சுக்கிரன் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா, ஸ்மார்ட்னஸ் என்பது உருவாகிறது. ஸ்மார்ட்னஸ், ஒரு வேலையை ரொம்ப ஈஸியாக எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது, அந்த ஸ்மார்ட்டாக பண்ணுறதை நீங்கள் கற்றுப்பீங்க. 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம். 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம். 5ஆம் இடம் என்பது சொத்துக்கள் இருக்கின்ற இடம். அதில் சூரியனே இருப்பதால் நீங்கள் எதை ஆசைப்பட்டு நினைக்கிறீங்களோ, ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ, அது உங்களுக்கு கிடைத்துவிடும். வீடு கண்டிப்பாக கிடைச்சிரும்.
நீங்கள் ரொம்ப நாளாக ஆசைப்படுறீங்க ஒரு சொத்து வாங்கணும், அப்படியே எங்கள் ஊர் பக்கமாக போனீங்கன்னா தென்னை மரம்லாம் அப்படி இருக்கிற மாதிரி ஒரு பண்ணை, ஒரு தோப்பு வாங்கணும், வாங்கிடுவீங்க. ஐந்தாம் இடம் என்பது என்ன? இறை அருள். அந்த இடத்துல சூரிய பகவான் இருக்கும் பொழுது முன்னோர்கள் ஆசீர்வாதங்கள் எல்லாம் கிடைக்கப் போகிறது. குலதெய்வ அனுகிரகம் என்பது கிடைக்கப் போகிறது. ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு வரியில சொல்றதா இருந்தா ஒர்க் அடுத்த லெவல் போகுதுன்னு சொல்றேன், அவ்வளவுதான், சிம்பிள். ஒர்க் அடுத்த லெவல் போகுது. அதே மாதிரி நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனால் ஒர்க் கம்ஃபர்ட் ஆக போகுது. இரண்டு மாணவர்கள் இருக்கிறாங்க. ஒரு குருட்ட போய் கேட்குறாங்க, எங்களுக்கு வந்து வாழ்க்கையினுடைய வெற்றியை போதிங்க என்று. அதில் குரு ஒருத்தட்ட என்ன சொல்றாருன்னா, ஒரு பெரிய ஒரு மலை மேலே ஒரு பூவை வைக்கிறார். வச்சுட்டு இதை யார் வந்து முதல்ல மலை மேலே இருந்து சென்று அடைந்து அந்த பூவை எடுத்துகிட்டு வரீங்களோ அவர்களுக்கு பரிசு என்று சொல்கிறார். அதில் முதல் மாணவன் ஒருவன், ஒருத்தன் பேர் சுஜன், ஒருத்தன் பேர் ராஜன் வச்சு சும்மா வச்சுக்கோங்க. ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, அந்த மலை மேலே கஷ்டப்பட்டு ஏறுறார், கஷ்டப்பட்டு ஏறுறார். வேர்வை வழியுது, அப்படியே ஒன்றும் முடியல. வழிதான் வெற்றியின் ரகசியமே சரிகாமே இப்படிலாம் ஏறுறார். எங்கப்பா ஏறுற மாதிரி சீரியஸாக மேலே ஏறி அந்த பூவை எடுக்க போகிறேன், குரு எனக்கு வந்து இது பண்ணியிருக்காரு. அடுத்து இன்னொருத்தர் சுஜன் என்ன பண்ணுறாரு, கீழே போயிட்டு ஒருத்தர்கிட்ட போய் கேட்குறாரு, நம்மால் மாதிரி, அண்ணே வணக்கண்ணே, இந்த மலைக்கு ஈஸியாக மேலே போகிறது எப்படிண்ணே? ஒன்றும் இல்லைப்பா, பின்னாடி ஒரு வழி இருக்குது, அந்த மரத்தை சுற்றி அப்படி போனால் மேலே போயிடலாம், ரொம்ப சந்தோஷம், அப்படி சுற்றி மேலே போயிடுறாரு. இது ஒரு காலத்தில் வந்து திருவிளையாடல் கதை. This is called Muruga, what Muruga did, what Pillaiyar did, அதே கதை தான் இது. பிள்ளையார் அவங்களையும் சுற்றி வந்து நீங்கள் தான் அன்னை தந்தையே உலகம்னு சொன்ன அந்த கதை தான் இது. ஸோ அப்போ மேலே போயிடுறார். மேலே போயிட்டு இந்த பூ எடுத்துகிட்டு வந்துடுறாரு. அப்போ அந்த சுஜனுக்கு ஒரே ஏமாற்றம், நான் கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணேன், சீக்ரெட் ஆஃப் சக்ஸஸ் சாங் பாடிட்டே மேலே போனேன், பட் ஆனால் எனக்கு நடந்தது என்ன, எனக்கு முன்னாடியே வந்து இவர் எடுத்துகிட்டு போயிட்டார். அப்போ யார் வெற்றி பெற்றது என்று கேட்குறாங்க. அப்போ அந்த குரு சொன்னாரா, 2 திங்ஸ். ஒரு விஷயம் என்னென்னா, அந்த ரெண்டாவது இருக்கிறவர்கிட்ட அட்வைஸ் பண்ணுறாரு, நீ வாழ்க்கையே இப்படி எடுத்துக்கூடாது, எல்லாத்தையும் ஷார்ட்கட்டில் அப்ரோச் பண்ணுறது எல்லா நேரமும் கை கொடுக்காது, உண்மையிலேயே ரியலாக ஒரு வெற்றி பெற்று உழைக்கிறது தான் ஒர்க் ஆகும். அதே மாதிரி ஃபஸ்ட் இருக்கிறவருக்கு சொல்கிறாரு, இது மாதிரி எப்பயுமே ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை, சம்டைம்ஸ் ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணுறதும் அவசியம். ரெண்டு பேர்ட்டும் சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அவங்க ரெண்டு பேரும் பெரிய ஆளானாங்களாம். அப்புறம் அந்த கதை நீண்டுக்கிட்டே போகுது. இந்த டெக்னிக்கை தான் நீங்கள் கற்றுப்பீங்க. நான்காம் இடத்துல சுக்கிரன் இருக்கும் பொழுது கம்ஃபர்ட் ஜோன், உங்களை வேலையில் எப்படி ஈஸியாக பண்ணுறதுங்கிறதுக்கு டெக்னாலஜி இருக்குங்க. அதை விட்டுட்டு நான் இன்னும் பழைய காலத்து சிஸ்டம் தான் ஃபாலோ பண்ணால் அது நம்ம ப்ராப்ளம். சமீபத்தில் ஒரு ஒரு இதில் போய் பார்த்தேன், ஒரு ஒரு இப்படி இருக்குது, அது முன்னாடி போய் இப்படி முகத்தை காட்டுறாங்க, அது உடனே டிக் அடிச்சுக்குது, அட்டண்டன்ஸ் போடுது. காலைல 8 மணி கதவு திறந்தோன்னே அந்த அமைப்பு முன்னாடி ஒரு கண்ணாடி மாதிரி இருக்குது, அது முன்னாடி போனால் டிக் படிக்குது, அவ்வளோதான் அட்டண்டன்ஸு. இன்னும் நீங்கள் குரு பிரசன்ட் சார், சந்திரன் பிரசன்ட் சார்னு எந்த காலத்தில் இருக்கீங்க? சிம்பிளாக முடிஞ்சு போச்சு. வேலையை ஸ்மார்ட் பண்ணிக்கிறீங்க, சிஸ்டம்ஸ் அடாப்ட் பண்ண போகிறீங்க. ரிஷபராசிக்காரர்கள் ரொம்ப கம்ஃபர்ட்டான வேலைக்கு போகிறீங்க. ஒரு அப்பா நல்ல வேலை சார், இந்த கம்ப்யூட்டர் வாங்கி கொடுத்தாலும் கொடுத்தான், நான் எக்ஸலில் போட்டு கன்வெர்ட் பண்ணி ஃபார்முலா போட்டு போட்டேன் சார், அதே கண்டுபிடிச்சிருவேன் தப்பு பண்ணா. இல்லைன்னா உட்காந்து என்னை எண்ணெய் விட்டு நைட்டு 8 மணி தான் சார் வீட்டுக்கு அனுப்புவாங்க. அதெல்லாம் சரியாக போச்சு. இந்த 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம். அதே மாதிரி வீடு மாடு மனை, நீங்கள் பங்களா வாங்குறது, வீடு வாங்க பண்ணுற எண்ணங்கள்லாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசிநாதனே சுக்கிரனாகவும் இருப்பதால் தாயாருடைய உடல்நிலை, மனைவியினுடைய உடல்நிலை போன்றவை சரியாகிறது. ஒரே சொத்து வாங்குற படலம் தான். 5 கூடையன் வேற உச்சம், குழந்தை பிறக்க போகுது. ஐவிஎஃப் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தோம் சார், ஐயுஐ பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தோம் சார், என்ன பண்ணுறதுனே தெரில, செட்டே ஆக மாட்டேங்குது. எம்பரியோ டிரான்ஸ்ஃபருங்கிறாங்க, ஒரே வேதனை சார். இது வரைக்கும் 2-3 தடவை பண்ணிட்டோம், லட்சக்கணக்கில் பணம் இழந்தது தான் மிச்சம். கவலைப்படாதீர்கள், 5 கூடையன் உச்சம் பெறுகிறான். உங்கள் காதலின் நிமித்தமாகவே என்ன கிடைக்கிறது? உங்கள் காதலின் நிமித்தமாகவே உங்களுக்கு குழந்தை பிறக்கிறது. அடுத்த குழந்தை என்பது கிடைத்துவிடும். சில பேர் ஃபஸ்ட்டு குழந்தை இருக்கிறவங்க ரெண்டாவது குழந்தை ட்ரை பண்ணுறவங்களுக்கும் செப்டம்பர் மாதம் செட் ஆகிடும். ஒரே ஒரு சின்ன பிரச்சனை, 12 கூடையவன் 6ஆம் இடத்தில் மறைவது. நான் சொன்ன மாதிரி சொத்தெல்லாம் சேர்த்து ரைட்டு. அதே செவ்வாய் தான் 7 கூடையவனாகவும் இருக்கிறார். அவர் 6ஆம் இடத்தில் மறைவது, மனைவி கூட சண்டை. இந்த அம்மா எதுக்கு சண்டை போடுறாங்கன்னு எனக்கே தெரியல சார். காலைல ஆரம்பிச்சது நைட்டு வரைக்கும் ஒரே ட்ராவல் ஆகிட்டே இருக்குது, சண்டையிலே போகுது. செப்டம்பர் மாதம் மௌன விரதம் காக்க வேண்டும். ஒர்க்கை பாருங்கள், ஒர்க்கில் டெக்னாலஜி இன்ட்ரடியூஸ் பண்ணி நீங்கள் சேஃப்கார்ட் பண்ணிக்க போகிறீங்க. 2 5 கூடிய உச்சம் என்பதால் பணம் வரப்போது, சொத்து வாங்க போகிறீங்க. உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மேன்மையெல்லாம் கிடைக்க போகுது. ஒரே ஒரு விஷயம், ஒய்ஃப் கூட கொஞ்சம் சின்ன சண்டை வரும், அதை மட்டும் பத்திரமா பார்த்துக்கோங்க. வார்த்தைகளை வளர்க்க வேண்டாம். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. டக்கல் சிஸ்டத்தில் கூட நீங்கள் ஃபோன் பண்ணி பேசலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.